யானை இங்கே தான் நின்றுருந்துச்சு.
ஆ
இங்கே நின்றுட்டு இருந்துட்டு கத்திட்டு இங்கே வந்துருச்சு.
ஆ ஓடிட்டீங்க நைட் நேரத்துலையா?
ஓடி போயிட்டோம் அங்கிட்டு. ஆமாண்ணே. நைட்டில் ஒரு 6-7 மணி இருக்கும்.
ஓ, இருட்டில்
அந்த டயத்துக்கு இருட்டில்
விரட்டலானா?
விரட்டலண்ணே. இங்கிட்டலாம் அது பாட்டுக்கு நிற்கும்னு இந்த காட்டுக்கு இருக்குல்ல.
ம். அந்த ஏற்கனவே தெரியுது அந்த தந்தை இருக்கா? ஆனால் அதானா?
ஆ அதுதானே.
அதுதான். ம்.
ம், வால் வந்து மொன்ன வாலாக இருக்கும்.
முன்னவாள்
சுத்தமாக இங்கேயே தான்
இங்கே தான் இருக்குது.
இருக்குது. மக்கள் வந்து ஒன்றும் செய்யறதில்லைங்க.
ஆ
வரும், வந்துட்டு அப்படியே சுற்றிட்டு அப்படியே போயிடும்.
ம்.
அதை வந்து நம்ம தொந்தரவு கொடுக்குறதில்ல, அதை வந்து நம்மளே தொந்தரவு கொடுக்குறதில்ல.
ம்.
ஒதுங்க கட்டிலேயே வரும், கட்டிலேயே வந்துட்டு பக்கத்துக்கெல்லாம் வரும், வந்துட்டு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு அது பாட்டுக்கு போயிடும்.
வேற புலி பார்த்துருக்கீங்களா?
புலி பார்த்துருக்குறேன், புலி பார்த்துருக்குறேன்.
ஆ.
இந்த இப்படி விளக்கு மாத்துக்கு போனோம்னா ஏழு காசு ஒரு பாறைகளை படுத்துருந்துட்டு அது பாட்டுக்கு நம்மளை கண்டோன்னா எந்திரிச்சு ஓடிட்டு பக்கத்தில் நிற்காது, ரொம்ப தொலைய ஓடிடும்.
ஓ. ஆ ஆ. சரி சரி.
ஆனால் நம்ம கண்ணுக்கு பக்கத்துக்கெல்லாம் தெரியாது.
தெரியாது.
அது ஆளை கண்டோன்னா எட்டி இப்படி போதைக்குள்ள போயிடும்.
ஓ.
கல்யாணம் முடிச்சு வச்ச அம்மா, நான் கண் கலங்கி திரும்புகிறே அம்மா. தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் கொடைக்கானல் கருவேலம்பட்டி மலை கிராம மக்களோட அத்தியாவசிய தேவையான தார்பாலின் ஷீட்டை நாங்கள் மதுரையிலேருந்து வாங்கிட்டு போய் அங்கே ஒரு 51 குடும்பங்களுக்கு கொடுத்தோங்க. அதில் அந்த மக்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த காடுகளுக்குள்ள பல தலைமுறையாக வாழ்கிற இந்த மக்களோட ஒரு நாள் நம்ம பயணிக்க போகிறோங்க. இந்த மலை கிராமத்தில் அவங்க வாழ்வு முறை என்ன, அவங்க வழிபடுற தெய்வங்கள், இந்த காடுகளுக்குள்ளே வாழ்கிற மிருகங்களை பற்றியும் கேட்டோம். எந்தெந்த சீசனில் அவங்க என்ன மாதிரியான வேலை பார்க்குறாங்க, இந்த காடுகளில் பண்ணுற விவசாயம் என்ன, மொத்தமாக அவங்க வாழ்வியலை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலை வணக்கம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் காலை பொழுது. எங்களுக்கு சூடாக கட்டங்காப்பி
கஞ்சாயா காப்பி.
கொடுத்துருக்காங்க. ஏரியா பாருங்க, செமையாக இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்கள், இந்த இடத்த கண்ணுக்கு கவர்ச்சி அளிக்கும் விதத்தில் சுற்றி இந்த அழகான மலைத்தொடர்கள், எந்த விதமான தொந்தரவும் இல்லாத அமைதியான இடங்க. ரம்மியமான இயற்கை காட்சிக்கு நடுவில் இந்த மக்கள் வழிபடுற கோயில் இங்கே தாங்க அமைஞ்சிருக்கு. வாங்க பார்க்கலாம். இனி இந்த கிராமத்து மக்களை சந்தித்து அவங்கக்கிட்டேயே அவங்க வாழ்வாதாரத்தை பற்றி கேட்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கிராமத்து மக்கள் சிலர் அருமையாக பாடுவாங்கன்னு கேள்விப்பட்டாங்க, அவங்களையும் பார்க்கலாம் வாங்க.
இது வந்து எங்கள் அப்பா காலத்தில் தாத்தா காலத்தில் வச்ச ஒரு சாமி.
சரி.
அப்போ
அது எப்படி போய் தூக்கிட்டு வந்ததுங்கிற சொல்லிடுறேன்.
இது வந்து இங்கே ஒரு மட்டாங்கிற இடத்துல வந்து இந்த சாமி வந்து கிணத்துலேருந்து ஒரு ஊற்றுலேருந்து தூக்கிட்டு வந்த சாமி.
ம்.
அது வந்து கனவுலேயே சொல்லி, கனவுல வந்து எங்கள் தாத்தா, எங்கள் பெரியப்பா, சித்தப்பா இவெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து ஒத்துமையாக இருந்து வந்து நம்ம இப்படி சாமி வச்சு கும்பிடலாம் இந்த இடத்துல, இது ஒரு பள்ளம், இந்த பள்ளத்தில் வந்து உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பா எல்லாம் வச்ச சாமி தான் இது.
ம். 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 சரி.
இதுக்கு பேர் வந்து காளியம்மன்,
காளியம்மா. ம்.
உச்சி காளியம்மன்.
எப்பப்போ வழிபாடு பண்ணுவீங்க?
ஆடி மாதத்தில் இதை வந்து வழிபாடு பண்ணுவோம்.
சரி சரி.
நல்ல முறையும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே கை கொடுக்கும்.
ம். சரி
என்னத்தை நினச்சி போகிறோமோ அது வந்து வெற்றிகரமாக ஆகும்.
சரி.
இந்த தலை வந்து அந்த சாமிக்கு உகந்தப்பட்டது இந்த தலை.
ம்.
இது வந்து இப்போ அந்த பச்சை கொஞ்சின்னு சொல்லுது இந்த தலை.
ஓ.
இது வந்து இந்த
பச்சை குஞ்சுன்னு சொல்லுவாங்க, பூவை பச்சை பூவுன்னு சொல்லுவாங்க.
பச்சை பூவு இது வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து உகந்தப்பட்டது.
ம். ஓ.
இந்த இப்படி மோளக்கட்டை அடிக்கும் போதெல்லாம்
ஆ.
இது வந்து அலங்காரம் பண்ணி விட்டுருவோம்.
அந்த அவங்களுக்கு பரிவட்டம் மாதிரி கட்டி
கட்டி காதுலையும் வச்சு விட்டுருவோம்.
ம்.
காதில் பூ வச்சு அப்போ தான் படி வாங்கிறதுன்னு சொல்லி அப்போ அந்த பூவுகள்லாம் மாட்டி காதில் எல்லாம் மாட்டி விடுவாங்க.
ம். ம். ஓ சரிங்க.
இந்த மாதிரி வழிபாடு இப்படி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க.
இந்த இந்த இலைய. ஆ. ஆ.
இந்த மாதிரி இதை வச்சு பொட்டு சந்தனத்தை நெத்தியில் வச்சு வரவேற்பு கொடுப்போம்.
சரி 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 சரி. ம். சரிண்ணே சரிண்ணே.
அந்த மாதிரி.
நல்லது. என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் ஆய்ப்பெல்லாம் எடுக்கிறோங்க.
காய்ப்பழம் எடுக்கிறீங்க.
ஆ,
ஆ. காய்ப்பழம் எடுக்கிறப்ப ஏதோ ஒரு பாட்டு பாடுவீங்களாமே, அது என்னது?
இந்தா ஏதோ ஒரு தெம்பாங்க பாட்டு பாடுவோங்க.
ஆ.
பூ முடிஞ்சி பொட்டு வச்சு பொண்ணா கையும் சேர்த்தி வச்சு கல்யாணம் முடிச்சு வச்ச அம்மா, நான் கண் கலங்கி திரும்புகிறே அம்மா. தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நான நான அம்மா, நன்னை நானே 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 அம்மா. கல்யாணம் கொடுத்தனக்கு கல்யாணம் கொடுத்தனக்கு சொல்லாத கேட்கிறாக அம்மா, நெய் உள்ளாத கேட்கிறாக அம்மா. தன்னனே நானே நன்னே நானே நன்னே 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 வீட்டை விட்டு விரட்டுறாக அம்மா, என்னை வீட்டை விட்டு விரட்டுறாக அம்மா. அப்படிதாங்க.
ஆ, நல்லா நல்லா பண்ணீங்கம்மா.
அதில் தாங்க தேன் எடுப்போம்.
சித்திரை மாதத்துலேருந்து எப்போ வரைக்கும் தேன் எடுப்பீங்க?
ஆடி மாதத்து வரைக்கும் தேன் எடுத்துகிட்டு இருக்கோம்.
எடுத்துக்கிட்டு இருப்பீங்க.
சித்திரையிலேருந்து ஆடி மாதத்து வரைக்கும் தேன் எடுப்போம்.
அதுக்கப்புறம்?
அதுக்கு பின்னாடி வந்து விளக்குமாறு வெட்டுவோம்.
ஆ
அந்த வெய்ய காலத்தில் வந்து விளக்குமாறு, பங்குனி சித்திரையில் வந்து விளக்குமாறு தான்.
ஆ சரி. மழை காலத்தில் தேன் இருக்காது.
மழை காலத்தில் தேன் இருக்காதுங்க, ஓட்டிடும்.
தேன் இருக்காதுண்ணே. சரி சரி. ஆ,
அப்போ வந்து சித்திரை மாதம் சித்திரையிலேருந்து ஆடி வரைக்கும் தேன் எடுப்போம். தேன் எடுப்போம்.
தேன் எடுக்கலாம். ம் சரி. இந்த கிழங்கு எப்போ எடுக்க போவீங்க?
கார்த்திகை மாதத்துலேருந்து கார்த்திகை முடிஞ்சதுமே அரைச்சிருவோங்க.
ம்
கிழங்கு வள்ளிக்கிழங்குன்னு பேர் அதுக்கு.
ம்
அந்த வள்ளிக்கிழங்கு, முள்ளுக்கு வள்ளிக்கிழங்கு, நாங்கள் சாப்பிடக்கூடிய கிழங்கு இந்த வள்ளிக்கிழங்கு, முள் வள்ளிக்கிழங்குன்னு சொல்லி காண வள்ளிக்கிழங்குங்கிறத சொல்லியிருக்கு.
ம் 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 ம்
அந்த கிழங்குல வந்து ஆடி இப்போ கார்த்திகை மார்கழிலேருந்து பங்குனி சித்திரை வரைக்கும் இந்த கிழங்குங்க எல்லாம் சாப்பிடுவோங்க.
ம் ம் சரி.
அதுக்கு பின்னாடி வந்து அந்த ஆடியில் வந்து பிலாக்காய் இதுகள்லாம் வந்துடுது.
பிளாக்கா. ஆ.
இதுகளில் சாப்பிட்றதுக்கு காட்டுகளில் போயிட்டு சாப்பிட்டு போங்க.
ம் சரி சரி.
ஆடியில் அது ஒரே அது மாதம் அதுதான் பிலாக்காய்.
ம் ம்
அப்புறம் வந்து அது குறைஞ்சிரும், பிலாக்காய் தீர்ந்துக்குமுங்க.
ம் ம்
சாப்பிடக்கூடிய பொருளாக அது அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க.
அவ்வளோதான். ம் சரி.
பாருங்க, இதுதான் வள்ளி,
இதான் கிழங்கு, அந்த கிழங்கு இதே நாங்கள் சாப்பிட்றது
வள்ளி.
இது வள்ளிக்கிழங்குங்க.
வள்ளிக்கிழங்கு.
ஓ.
இந்த வள்ளிக்கிழங்கை பற்றிங்க,
இந்த
ம்
இந்த வள்ளிக்கிழங்கு வந்து இப்போ பங்குனி திருவிழா பழனியில் திருவிழா கும்பிடுவாங்க.
ஆ
அப்போ அந்த திருவிழா கும்பிட்றதுக்குள்ளே எப்படியும் ஒரு மூணு மாதம் இந்த கொடி வந்துருமுங்க.
சரி.
இது முருகன் வள்ளியை சேர்ந்தது, அதனால தான் வள்ளிக்கிழங்குங்கிறது
ம் இதுதான் அந்த கிழங்கா?
இதுதாங்க அந்த கிழங்கு.
ஓ
இப்போ தான் இறங்கிட்டு இருக்கு கீழே,
இப்போ தான்
சரி சரி சரி.
பூமியில் இறங்கிட்டு இருக்கு.
இறங்குதுங்க.
இது அப்படியே அப்படியே பச்சையாக சாப்பிடுவீங்களா, வேக வச்சா?
வேக வச்சுங்க.
அவிச்சு ஆமாம்,
வேக வச்சு அவிச்சு. ம்
ஆமாம், அவிச்சு சாப்பிட்றது.
அப்படி செய்யலாம். இல்லைன்னா
காட்டுக்குள்ளே போயிட்டா அப்பப்போ சாப்பிட்றதுக்கு வந்து விறகு எடுத்து
கட்டை வரகு போட்டு.
ம்
காட்டுக்குள்ளே உள்ள விறகு எடுத்து அடுக்கி அதுக்கு மேலே விறக வச்சு சாப்பிட்டு நாங்கள் வந்துடுவோம்.
ம் சரி சரிண்ணே. நான் நம்ம இப்போ பார்க்க போகிற அக்கா பேர் வந்து மாலா. அவங்க வந்துட்டு ஜிகர்தண்டா பார்ட் 2 படத்தில் நடிச்சிருந்துருக்கதா சொல்கிறாங்க. அவங்ககிட்டே அதை பற்றி கேட்போம் நம்ம. எத்தனை நாள் ஷூட்டிங் எடுத்தாங்க?
ஒரு வருஷம் எடுத்தாங்க.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் அந்த ஆண்டிக்குடி மலையில் எடுத்தாங்க.
ம்
அங்கே வந்து ஒரு இது மாதிரி ஒரு சாமி உருவாக்குனாங்க.
சரி.
சேதுகாளியம்மன்.
ம்
சேதுகாளியம்மன்னு உருவாக்கி அந்த கோயில் முன்னாடி எங்களை நடிக்க வச்சு, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுத்ததுலேயே அதுலேயே எங்களை அந்த பொண்ணுக்கு மருத்துவம் பார்த்தது கூட நான் தான்.
ம் ம். சரி சரி. ஆ.
அந்த ராரணிஸ் வந்து இதில் அடிபட்டு கிடக்கும் போதும் கூட அந்த புகைக்குக போய் போட்டு பிடிச்சது பூராமே நாங்கள் தான்.
ம். ஆ.
அப்போ
உண்மையாகவே அடிபட்டு இருந்தாரா? ஆ, படத்துக்காக.
உண்மையவே அடிபடலை, படத்துக்காக அடிபட்டிருந்தார்.
ஆ.
படத்துக்காக இப்படி இந்த ஆணைக்குள்ள நாங்கள் வாழ்கிறதுனால எங்களை வச்சு அந்த படம் அப்படியே அந்த ஆணை மாதிரி கொண்டு வந்து அந்த ஆணையை விரட்டுறது மாதிரி, பிடிக்கிறது மாதிரி, இந்த சட்டானிங்கிறவர் வந்து வனத்தை அழிக்கிறது மாதிரி அப்படி நடிச்சாங்க.
ம். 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 ஆ. ம்.
அது தாண்டிக்குடி மலையில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடித்தோம்.
சரி.
அவங்களோட சேர்ந்து நாங்களும் போய் நடித்தோம்.
ம்.
அவங்க ஓடப்பட்டியில் டாட்டிங்கி மருதையில் அங்கே ஒரு சீன் எடுத்துட்டு அப்புறம் பாண்டி கோயில் ஒரு சீன் எடுத்துட்டு அப்படியே தாண்டிக்குடி வந்துட்டாங்க.
ம். ஆ. ம். தாண்டிக்குடி. ஆ.
தாண்டிக்குடி வந்து தாண்டிக்குடியில் எங்கள் மக்கள் வந்து நிறைய, எங்கள் ஊர்லேருந்து ஒரு 7 பேர் போய் விடாமல் நடித்தோம்.
ம்.
அப்புறம் தாண்டிக்குடி மக்களுக்கு வந்து கடுகு தடின்னு சொல்லுவாங்க, நம்ம மக்களுக்கு தான் கடுகு தடியில்.
ம். ம். சரி.
அந்த கடுகு தடியில் இருக்கிற மக்களுக்கும் நம்ம மக்களுக்கும் சேர்ந்து போய் பாட்டு படித்து தப்பு படித்து எங்களுக்கு வந்து பயிற்சி ஒரு 3 மாதம் விடாத பயிற்சி கொடுத்தாங்க.
ம். ஆ.
அந்த பயிற்சியில் வந்து எங்களுக்கு நீங்கள் இப்படி தான் நடிக்கணும், நீங்கள் இப்படி தான் செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு நடிப்பெல்லாம் சொல்லி கொடுத்து, ஆனால் அந்த படத்தை முழுக்க முழுக்க எங்களை நடிக்க வச்சாங்க.
ம். ம். சரி. படத்தில் பார்த்தா ஆனால் நீங்கள் இருப்பீங்க.
படத்தில் கண்டிப்பாக இருப்பேன். அந்த பொண்ணுக்கு மருத்துவம் பார்க்குறதுலேருந்து அந்த பொண்ணுக்கு வயிற்று வலி வந்து கூட்டு போகிறதுலேருந்து நான் இருப்பேன். ஆனால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது, இன்ன வகைங்கிறது தெரியாது.
சரி சரி. ஆ ஆ, மேக்கப் போட்டிருப்பாங்க அந்த மாதிரி. ம்.
எங்கள் மக்களுக்கு வந்து என்ன காரணம்னா, இந்த வனத்துக்குள்ளேயே இருந்து இந்த வனத்து பகுதி அந்த செடியும் கொடியும் அந்த மரம் மட்டையோடவே இருந்து வாழ்ந்து பழகிட்டாங்க. எங்கள் பரம்பரை வந்து அந்த வனத்துக்குள்ளேயே இருந்து அந்த தேன் எடுக்க, அந்த கிழங்க தோண்ட, ஒரு 2 வாழைக்காயை பிக்க, சூட, சாப்பிட, இப்படியே இருந்து அந்த செடி செத்தையோடவே இருந்து பழகி இப்போ வெளி உலகத்துக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு முடியாமல் தத்தளிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுதான் ஒரு பிரச்சனை.
ம். சரி.
ஏன்னா எங்கள் மக்கள் வந்து என்னன்னா, எங்கள் மக்களுக்கு இன்னும் வெளி உலகம் அதிகமாக தெரியலைங்கிற காரணம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஊர் மட்டும் இல்லை சார், நிறைய ஊரில் வெளி உலகம் தெரியாமல் இருக்கிறாங்க.
ம். ம்.
எப்படி நம்ம என்ன வழியில் போனால் எந்த பொருளை வாங்கலாம்னு ஆதார கார்டு, ரேஷன் கார்டு, இது சாதி சான்றிதழ் கூட வாங்க முடியாத மக்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க சார்.
ம். ம்.
எங்கள்
ஆ.
தோட்டத்து வேலை. நான் தோட்டத்து வேலைக்கு போகாதவங்க வந்து இந்த டைமில் வந்து இந்த மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா விளக்கு மாத்துக்கெல்லாம் போக முடியாதுங்க.
போக முடியாது.
விளக்குமாறு பாசம், விளக்குமாறு பாசம் இதுகளுக்கும் எல்லாம் போக முடியாதுங்க.
ம்.
மற்றது சிறு மகசூல்களில் வந்து இந்த நெல்லிக்காய் இப்படி பொருள்களை தான் நெல்லிக்காய் மற்ற இதுகளை தான் ரெடி பண்ண முடியும்.
ம்.
விளக்குமாறு வந்து மழை காலத்தில் லேசாக நனைஞ்சுன்னா அது ஒன்றுமில்லாமல் போயிருமுங்க.
ம். ம்.
அதனால் அதுக்கு போக முடியாதுங்க விளக்கு மாற்றுக்கு.
தோட்டத்து வேலைக்கு போகிறாங்களா? அது சம்பளம் எவ்வளோண்ணே ஒரு நாளைக்கு?
தோட்டத்து வேலைக்கு போகிறவங்களுக்கு இங்கத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
ம்.
200 300 ரூபா கொடுக்குறாங்க.
300 ரூபா வரைக்கும் தான். ஆ.
ஆமாம், அதுக்கு மேலே சம்பளம் இல்லைங்க.
ஆ.
200 300 தான் கொடுக்குறாங்க.
எவ்வளோ நேரம் வேலை அந்த வேலை?
அது வந்து 8 மணி நேரமுங்க வேலை.
8 மணி நேரம். ம்.
8 மணி நேரம் வேலை. நான் இதை ஒரு கிராம ரீதிகளில் நிறுவன ரீதிகளில் இப்படி போய் போக்குவரத்துகளில் நான் போகிறதுனால நான் இங்கத்தை பொறுத்தளவுக்கு இந்த சம்பளத்தை ஏற்றி கேளுங்க.
ம் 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 ம்
விற்கக்கூடிய விலைவாசிகளுக்கு வந்து இது கட்டுவலி ஆகாது, கட்டுவலி ஆகாது. இதே கடைகளில் இந்த ஊருக்குள்ளேயே 2 கடை போட்டிருக்காங்க.
ம்
அந்த கடையிலேயே போய் ஒரு பொருளை கேட்டு பாருங்க, ஒரு கிலோ தக்காளியை கேட்டு பாருங்க என்ன விலை விற்கிதுன்னு.
ம்
அதனால கொஞ்சம் கூலியை வந்து அதிகபட்சம் வாங்கித்தனுங்க.
கூட. ம். சரி.
ஆனால் அதே மட்டும் வெளியில் வந்து பாச்சலூர், செம்ராங்குளத்து பகுதிகளெல்லாம் 600 ரூபா 700 ரூபா வரைக்கும் ஆம்பளை ஆளுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
பொம்பளை ஆளுக்கு வந்து 450 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
அதை வந்து ஏற்றி கேளுங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன்.
சரி சரிண்ணா. இந்த ஒரு யானை தெரியுது நீங்களே, எவ்வளோ நாளாக இங்கிட்டு தெரியுது?
ஒரு 4-5 வருஷமாக இங்கேயே தான்
இங்கே தான் இருக்குது. ஆ
இருக்குது. மக்கள் வந்து ஒன்றும் செய்யறதில்லைங்க.
ஆ.
வரும், வந்துட்டு அப்படியே சுற்றிட்டு அப்படியே போயிடும்.
ம்.
அதை வந்து நம்ம தொந்தரவு கொடுக்குறதில்ல, அதை வந்து நம்மளே தொந்தரவு கொடுக்குறதில்ல.
ம்.
ஒதுங்க கட்டிலேயே வரும், கட்டிலேயே வந்துட்டு பக்கத்துக்கெல்லாம் வரும், வந்துட்டு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு அது பாட்டுக்கு போயிடும்.
வேறு காட்டெருமையை தவிர வேறு என்னென்ன மிருகம் நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த காட்டுகளில்?
புலி பார்த்துருக்கேன்,
புலி பார்த்துருக்கீங்களா? ஆ.
இந்த இப்படி விளக்கு மாத்துக்கு போனோம்னா எட்டாச்சும் ஒரு பாறைகளை படுத்துருந்துட்டு அது பாட்டுக்கு நம்மளை கண்டோன்னா எந்திரிச்சு ஓடிட்டு பக்கத்தில் நிற்காது, ரொம்ப தொலைய ஓடிடும்.
ஓ. ஆ ஆ. சரி சரி.
காட்டெருமை அதே மாதிரி காட்டெருமை நம்மளை பார்த்தோம்னா நாய் கூட வந்துச்சுன்னா நாய் வேற பார்த்துட்டு அது பாட்டுக்கு ஓடி போயிடும், ஓடிடும்.
ஓடிரும். ம். சரி. நம்ம மனுஷர்கள் ஒன்றும் தொந்தரவு பண்ணாது.
மனுஷரை வந்து இது வரைக்கும் தொந்தரவு கொடுக்க இந்த ஊரை பொறுத்த அளவுக்கு.
சரி சரிண்ணா.
மற்ற ஊரில் வந்து ஆளை அடிச்சிருக்குது, ஆளை உந்தி விட்டுருக்குது.
கரடிலாம் இருக்காங்கட்டு?
கரடி வந்து கொஞ்ச நாள் இருந்துச்சுங்க. இந்த தேனி சீசனில் தான் வரும் அந்த கரடி.
ம்.
ஆனால் நம்ம கண்ணுக்கு பக்கத்துக்கெல்லாம் தெரியாது.
தெரியாது.
அது ஆளை கண்டோன்னா எட்டி இப்படி போதைக்குள்ள போயிடும், போதைக்குள்ள போயிடும்.
ஓ.
நம்மளை கண்டோன்னா நிற்காது, அது தலைக்கெல்லாம் விழுந்து ஓடிடுது.
சரி சரிண்ணா. சரி. உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச பாட்டா அது?
வேலைகளுக்கு போகிற மாதிரி பாடுற பாட்டெல்லாம் எங்ககிட்ட அவ்வளோக்கெல்லாம்.
இல்லை, நேற்று ஒன்று பாடினீங்கல்ல.
ஏல எலோ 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 ஏல எலோ ஏல எலோ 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 ஏல எலோ, மண்ணை நம்பி ஏலேலோ மரம் இருக்கு மரம் இருக்கு, மரத்தை நம்பி ஏலேலோ கிளை இருக்கு கிளை இருக்கு, கிளைய நம்பி ஏலேலோ இலை இருக்கு இலை இருக்கு, இலைய நம்பி ஏலேலோ அரும்பு இருக்கு, அரும்பை நம்பி ஏலேல பூவு இருக்கு பூவு இருக்கு, பூவை நம்பி ஏலேல காய் இருக்கு, காயை நம்பி ஏலேல பழம் இருக்கு பழம் இருக்கு, பழத்தை நம்பி ஏலேல கிளி இருக்கு கிளி இருக்கு, கிளிய நம்பி ஏலேலோ வில்லு இருக்கு, வில்லு இருக்கு, வில்ல நம்பி ஏலேலோ கல் இருக்கு, கல் இருக்கு, கல்லை நம்பி ஏலேல கை இருக்கு, கை இருக்கு, கையை நம்பி ஏலேலோ நாம இருக்கோம், நாம இருக்கோம்.
இப்போ நீங்கள் இன்றைக்கி என்ன எடுக்க போகிறீங்க அது சொல்லுங்கள்.
காப்பி போலாம்ண்ணே.
காப்பி பழம்
ஆமாம்
எடுத்துகிட்டு அங்கே மேலே கொண்டு வரணுமா இல்லை அங்கேயே வச்சுருவீங்க?
ஆமாண்ணே, எடுத்துகிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துடுவோம்.
ம். ஆ,
இந்த பாருங்க,
என்ன அது உழுகுது அங்கிட்டு? இன்னும் எத்தனை மாதத்துக்கு இந்த காஃபி சீசன் இருக்கும்?
2 மாதத்துக்கு இருக்கும்.
2 மாதம். ம். வந்துருந்தப்ப என்னாச்சு?
யானை இங்கே தான் நின்றுருந்துச்சு.
ஆ
இங்கே நின்றுட்டு வந்துட்டு கத்திட்டு இங்கே வந்துருச்சு.
ஆ, ஓடிட்டீங்க நைட் நேரத்துலையா?
ஓடி போயிட்டோம் அங்கிட்டு இதில். ஆமாண்ணே, நைட்டில் ஒரு 6-7 மணி இருக்கும் அந்த டயத்துக்கு இருட்டில்.
ஓ, இருட்டில் விரட்டலானா?
விரட்டலண்ணே, இங்கிட்டலாம் அது பாட்டுக்கு நிற்கும்ண்ணே இந்த காட்டுக்குள்ள.
ம். அந்த ஏற்கனவே தெரியுது அந்த தந்தை இருக்கானா? அதானா?
ஆ அதுதானே.
அதுதான். ம்.
ஆ, வால் வந்து மொன்ன வாலாக இருக்கும்.
முன்னவாள்.
வலிக்கு நல்லது, முதுகு வலிக்கு நல்லது. கை முடக்கத்தாந்தலை.
கீரை பேருண்ணே? முடக்கா. ஆ, முடக்க அறுத்தான்.
முடக்கத்தாங்கீரை.
ம்
முடக்கத்தாந்தலை கீரை.
ம்.
இந்த கீரையை ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா உடம்பு வலி விலகும், அந்த முழங்கால் முட்டி எல்லாம் விலகும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
சரி சரிண்ணே.
இது ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும். ம். சரிண்ணே.
இப்போ என்ன பாட போகிறேன்னா, எங்களில் வந்து ஒரு திருவிழாவோ ஒரு சாமி கும்பிடோ ஒரு கல்யாணமோ ஒரு சடங்கோ நாங்கள்லாம் வச்சோம்னா, நாங்கள் வந்து இது பார்க்காம எங்கள் மச்சான் மாமனவங்களை வந்து நாங்கள் கிண்டல் பண்ணி அவங்கள நாங்கள் படிப்போம் பாட்டு.
ம் ம்
அவங்க எங்களை கிண்டல் பண்ணி அவங்க படிப்பாங்க பாட்டு.
ம்
நாங்கள் அப்படி தான் இது வரலையுமே எங்கள் மக்கள்லாம் நாங்கள் அப்படி தான் படித்து நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுவோம்.
ம். சரிம்மா,
அதில் ஒரு 5-6 பாட்டு படிக்கிறேன் சார்.
பாடுங்க பாடுங்கம்மா.
பூலத்தூர் மண்ணாடி பொட்ட பண்ணிய சுட்டாண்டி மாறு மேலே வெடிய வச்சு மறந்தா பிடி சுட்டாஞ்சாமி தாலே லே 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 தாலே லே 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 தாலே லே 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 தாலே லே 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 உஹு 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 உஹு. கண்ணனூர் மண்ணாடி கடுவம் பண்ணிய சுட்டாண்டி மாறு மேலே வெடிய வச்சு மறந்தா பிடி சுட்டாஞ்சாமி தாலே லே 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 தாலே லே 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 உஹு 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 உஹு.
பாச்சலூர் பன்னிக்கறி இழுக்கழுக்க சவுக்கறி தாலே லே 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 தாலே லே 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 ஏஹே ஏஹே ஏஹே. கோட்டை மேல கொடி பறக்க குமரி மேல நாம் பறக்க தாலே லே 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 தாலே லே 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 ஏஹே ஏஹே ஏஹே.
அந்த அந்த இழுவை தான் அதில் ஃபினிஷிங்கு.
ஆமாம் சார், அந்தோட இழுவை எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும்.
வாழை மட்டையை மடக்கி போட்டு என்ன சார்
என்னதுமா?
என்னம்மா வாழை மட்டையை மடக்கி போட்டுன்னு சொல்கிறாரு.
அடுத்து ஒரு ரெண்டு பானியை சொல்லு, நீ உனக்கு தெரிஞ்ச பானியை சொல்லு.
செட்டிக்காட்டு பெல்லாந்தூர் செடி மலாச்சா ஓவங்காடு, செடி மலாச்சா ஓவங்காடு. ஏஹே ஏஹே ஏஹே.
கொசு சேலை தூள் பறக்க கொண்டவனங்கடி போயிட்டான், வெள்ளை கல்லு சோலைக்கு வேட்டையாட போயிட்டான். தாலே லே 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 தாலே லே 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 ஏஹே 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 ஏஹே.
சூப்பர்மா, நல்லா.
இந்த மலை கிராம மக்கள் எவ்வளோ அற்புதமாக ராகத்தோட பாடுறாங்கன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோவை சப்போஸ் யாரும் மியூசிக் டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவங்க திறமை வெளி உலகத்துக்கும் தெரிய வருங்க. நீங்கள் கொடுக்குற அந்த வாய்ப்பு மூலியமா அவங்க வாழ்க்கையும் பிரகாசம் அடையும். சரிங்க, இந்த மக்களை சந்திச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்ப தயாரானோம். இனி இங்கேருந்து திரும்ப நாங்கள் போகிறதுக்கு 1 மணி நேரம் காட்டு வழி பயணம் இருக்குங்க. மழை வர்றதுக்குள்ளே நாங்கள் வண்டி நிப்பாட்டி இருக்க இடத்துக்கு போயாகணும்.
நம்ம வர்றப்ப ஜீப்பில் வந்தோம் பாருங்க, இந்த ஆற்றை கடந்து. நேற்று அவ்வளோவா தண்ணி இல்லை. இன்னைக்கு பாருங்கள் தண்ணி. நேற்று நல்லா நைட்டு நல்லா மழைங்க, நல்லா தண்ணி போயிட்டுருக்கு. ஆஹா, ஆற்றை கடந்தாச்சு. அட்டைக்கடி வலிச்சிச்சா பிரபு?
வழி இல்லை, ரத்தம் மட்டும் வந்துச்சு.
ஆ, நல்லதான் நல்லதான். இந்த போதில்
இதை கொடுங்கண்ணா.
என் நண்பர் அட்டை கடிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, முரட்டுத்தனமாக கடிச்சிருக்கு. எப்படி பிரபு தாங்குனீங்க சொல்லுங்கள், அந்த வழி எங்கிட்ட சார்.
இங்கே இருங்க.
என்ன எத்தனை இருக்கு? அவ்வளோ ஒன்றும் இல்லை பிரபு. இந்த அங்கிட்ட ஒன்று இந்த வரல போட்டிருக்கு.
இல்லை இல்லை, நிறைய ஏறி போல.
இங்கே ஒரு கட்டை எங்கே? அதை
இதான் கிலோ
இவ்வளோ நேரம் அது பொறுமையாக குடிச்சிருக்குங்க. பேண்டை காட்டுங்க. எச்சி எப்போ நிறைய ரத்தம் இருக்குது, சகதி சேர்ந்துருக்கு.
ரத்தம் தான் பூரா, சகதி இல்லை.
என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
வெற்றிகரமாக வந்த பயணத்தை நல்லபடியாக சிறப்பாக முடிச்சாச்சு. மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்த பயணத்தை. நன்றி, வணக்கம்.